2023ஆம் ஆண்டு துவக்கத்தில் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. இந்திய அணியின் அதிரடி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ரிஷப் பண்ட் மோசமான விபத்தில் சிக்கினார். ரிஷப் பண்ட் கார் பற்றி எரிந்த காட்சியை பார்த்தே பலரும் கதிகலங்கி போனார்கள். இந்த நிலையில் அப்போது அக்சர் பட்டேல் என்ன மனநிலையில் இருந்தார் என்பது பற்றி சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 30 அன்று அதிகாலை ரிஷப் பண்ட் ஓட்டிச் சென்ற மெர்சிடஸ் கார் சாலை தடுப்பில் மோதி பறந்து சென்று ஒரு பக்கமாக சாய்ந்து கீழே விழுந்தது. அப்போது கார் தீப்பிடித்தது. இதற்கிடையே ரிஷப் பண்ட் போராடி வெளியே வந்தார். பின்னர் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ரிஷப் பண்ட் விபத்து நடந்த அன்று காலை அக்சர் பட்டேலின் சகோதரி பிரதிமா அவருக்கு போன் செய்து ரிஷப் பண்டிடம் எப்போது கடைசியாக பேசினாய் என கேட்டிருக்கிறார். அதற்கு அக்சர் பட்டேல் தான் நேற்றிரவு பேச வேண்டும் என நினைத்தேன், ஆனால் பேசவில்லை என கூறியிருக்கிறார். அப்போது பிரதிமா பண்டுக்கு மோசமான விபத்து நடந்த விஷயத்தை அவரிடம் கூறி பண்டின் தாயின் போன் நம்பரை கொடு என கேட்டிருக்கிறார். அப்போதுதான் அக்சருக்கு விபத்து நடந்த விஷயம் தெரிய வந்தது எனவும், அது மட்டுமின்றி பெரிய விபத்து என்பதால் அவர் உயிரிழந்து விட்டார் என்றேதான் எண்ணியதாகவும் இந்த பேட்டியில் கூறியிருக்கிறார் அக்சர் பட்டேல்.